இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்திதான், ஆர்மீனியா பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக, தனியான நாடாக அங்கீகாரம் வழங்கி இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், தொடர்ந்து பாலஸ்தீனத்தை தனி நாடாக பல நாடுகளும் அங்கீகரித்து வரக்கூடிய நேரத்தில் தான் தற்போது ஆர்மீனியா அங்கீகாரம் வழங்கி இருக்கிறது. ஆர்மீனியா இந்த அங்கீகாரத்தை வழங்கிய அடுத்த கணமே ஆர்மீனியாவுக்கான இஸ்ரேலிய தூதுவர் மீள அழைக்கப்பட்டிருக்கிறார். அதே நேரம் ஆர்மீனியாவும் தங்களுடைய இஸ்ரேலுக்கான தூதரை மீள அழைத்திருக்கிறார்கள். அழைத்தது மட்டுமல்லாமல் டபுள் ஸ்டேட் என்கிற நிலைப்பாட்டில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம், அந்த அடிப்படையில் தான் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருக்கிறோம் என்று இன்றைக்கு ஆர்மீனியா அறிவித்திருக்கிறது. பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருக்கக்கூடிய நாடுகளின் பட்டியலில் தற்போது ஆர்மீனியாவும் இணைந்திருக்கிறது. ஐநாவிலே அங்கத்துவம் பெற்றிருக்கக்கூடிய நாடுகளில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையான நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருக்கின்றன என்பதுதான் மகிழ்ச்சிக்குரிய விவகாரமாக இருக்கிறது.